ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்னென்னா, இந்த மாதிரி ரம்யா ஜோ அவர்கள் வந்துட்டு என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, பிரஜன் அவர்கள் சொன்ன விஷயங்கள் அதை நான் வந்து கொடுக்கவா வேண்டாமா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க இல்லையா? இப்போ வந்து அதை போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவிலேருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் வந்து அவரே சொல்லியிருக்காரு, இம்மா இந்த மாதிரி நான் வந்து பணப்பெட்டி பற்றி சொன்னேன்ல, அவங்கள அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு, அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்து அந்த ஆடியோ அவர் வந்து பேசி அனுப்பிச்சிருப்பார் போல இருக்குது. அவங்க வந்து பிரஜன் அண்ணன் சேவ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த ஆடியோவும் போட்டிருக்காங்க. அப்புறமா இவங்க கீழே ரிப்ளை பண்ணியிருக்காங்க, கோயிங் அண்ணா ஓகே அண்ணா நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு போட்டோன்னே அவரும் வந்து அதுக்கு ரிப்ளை வந்து ஓகே ரம்யா டன், எப்போ உள்ளே போகிற அப்படின்ற மாதிரி போட்டு இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதை வந்து போட்டு இந்த ப்ரூஃப் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு சிரிச்ச மாதிரி அவர் போட்டு, யார் நம்ம ரம்யா, எம்மா நான் கெட்டவ தான், நீங்கள் எல்லாரும் நல்லவங்க தான், நீங்கள் உண்மையாக மட்டும்தான் பேசுவீங்க, உண்மையை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டீங்க, நாங்கள் தான் பொய் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு போட்டு கலாய்ச்சி போட்டிருக்காங்க நம்ம ரம்யா அவர்கள். Bigboss முடிஞ்சாலும் ஒரு சில சீசன் இப்படி தான் வந்துட்டு அடுத்தடுத்து அடுத்த இதுக்கு போகாமல் அதை பற்றியே பேசி ஒரு சில விஷயங்கள் எல்லா சீசன்லையும் நடந்துட்டு தான் இருக்குல்ல. ஏன்னா Muthukumaran சீசன் அது மாதிரி நடந்திருக்கு நம்ம பார்த்துருப்போம். ஆரி அவர்கள் சீசன்லாம் எப்பா அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அதேமாரி bigboss ultimate சீசன்லேயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு விதமான புது புது விஷயங்கள் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வருது போல இருக்குது. ரைட். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ ரம்யா ஜோ வந்துட்டு இப்போ வந்து அப்போ பேசப்பட்டதை விட இப்போ அதிகப்படியாக பேசப்படுறாங்க. ரைட், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.